நெய்வேலி அடுத்த மந்தாரக்குப்பம் பகுதியில் சாலையோரங்களில் சுற்றித் திரியும் மாடுகளால் விபத்து ஏற்படும் அபாயம். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வாகன ஓட்டிகள் கோரிக்கை. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே உள்ள மந்தாரக்குப்பம் பகுதியில் சாலையோரங்களில் மாடுகள் அதிக அளவில் சுற்றித் திரிவதால் வாகன ஓட்டிகள் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். விருதாச்சலம் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் மந்தாரக்குப்பம் பகுதியில் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவன சுரங்கம் இரண்டாவது நுழைவாயில் உள்ளது. இங்கு ஷிப்ட் முறையில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தினமும் பணிக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் இரவு நேரங்களில் மந்தாரக்குப்பம் பகுதியில் நெடுஞ்சாலை ஓரங்களில் மாடுகள் அதிக அளவில் சுற்றித் திரிகிறது. மேலும் சாலையோரங்களில் மாடுகள் படுத்து உறங்குவதால் இருசக்கர வாகனத்தில் அவ்வழியாக தினமும் சுரங்கம் இரண்டிற்கு இரவு பணிக்கு வேலைக்கு செல்லும் வாகன ஓட்டிகள் அடிக்கடி விபத்துக்காகி வருவது தொடர்கதையாகி வருகிறது. வடலூர், நெய்வேலி, விருதாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து சுரங்கம் இரண்டிற்கு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இரவு பணிக்காக இருசக்கர வாகனத்தில் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் சாலையோரம் படுத்து உறங்கும் மாடுகள் திடீரென சாலையில் எழுந்து நிற்பதால் இருசக்கர வாகனத்தில் வரும் வாகன ஓட்டிகள் இரவு நேரங்களில் திடீரென மாடுகளை கண்டதும் வாகனத்தை நிறுத்த முற்படும் போது மாடுகள் மீது மோதி விபத்து ஏற்படுவது தொடர்கதையாகி வருகிறது. எனவே சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளால் ஏற்படும் விபத்தை தடுக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த மாதம் அதே பகுதியில் இரவு பணிக்கு சென்ற என்எல்சி ஊழியர் ஒருவர் சாலையில் படுத்திருந்த மாட்டின் மீது தனது இருசக்கர வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.